நல்லோர்களோடு தொடர்பு கொள்வது நம்மை நல்லவர்களாக மாற்றுகிறது. அது ரொம்ப முக்கியம். எதோடு சேர்றோமோ அந்த பேரு தானே. மழை பெய்யுதுன்னு வச்சுக்கிறோங்க, அந்த மழை நீர் எங்கு போய் சேருகிறதோ அந்த பெயர் அதற்கு கிடைத்து விடுகிறது. மழை நீர் கிணற்றிலே விழுந்தால் கிணற்று நீர் என்கிறோம், குளத்திலே விழுந்தால் குளத்து நீர் என்கிறோம், ஆற்றிலே விழுந்தால் ஆற்று நீர் என்கிறோம், கடலிலே விழுந்தால் கடல் நீர் என்கிறோம். பெய்ததோ மழை எங்கு போய் சேர்கிறதோ அந்த பெயர் நமக்கு கிடைக்கிறது. அது போன்றுதான் நாமும் யாரோடு சேர்கிறோமோ அந்த பெயர் நமக்கு கிடைக்கும். எப்படி மழை நீருக்கு பேர் கிடைச்சதோ அந்த மாதிரி தான் மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அந்த நிகழ்வு நமக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சொன்னா நீங்க ஹில்ர் அலைஹிஸ்ஸலாத்தை போய் பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, எப்படி நான் அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சுக்கிறது? ஒரு மீனை சமைச்சுக்கிட்டு போங்க, அந்த மீனுக்கு எங்க உயிர் கிடைக்குதோ அங்கதான் அவங்க இருக்கிறாங்க, சந்திச்சுக்கிருவீங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போனாங்க, சமைத்த மீனை கொண்டு போனாங்க. ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிற இடம் வந்த உடனே அந்த மீன் உயிர் பெற்றது. கடற்கரை ஓரம் இங்குதான் இவர் இருக்கிறார்கள் என்று கண்டுபிடிச்சு அவங்களோட உரையாடி கொண்டாங்க, பேசிக்கொண்டாங்க. ஒரு நமக்கெல்லாம் அறிந்த தெரிந்த ஒரு நிகழ்வு தான். இங்கே நாம் யோசிக்க வேண்டியது, மீன் சமைக்கப்பட்டது, உயிர் இல்லாதது. சமைச்சிட்டாலும் உயிர் இருக்காதுல்ல. அந்த சமைக்கப்பட்ட மீன் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற ஒரே ஒரு இறை நேசர் இருக்கிற இடத்துக்கு போன உடனே உயிர் பெறுகிறது. இங்கே ஒரு பாடத்தை இறைவன் தருகிறான். இறை நேசர் உள்ள இடத்துக்கு போன உடனே இறந்து போன மீனுக்கு எப்படி உயிர் கிடைக்கிறதோ அப்படித்தான் இறை நேசருடைய இடத்திற்கு நீங்கள் போனால் இறந்து போன உங்கள் உள்ளங்களுக்கு உயிர் கிடைக்கும். அந்த பாடம் இங்கே நமக்கு கிடைக்கிறது. ஆகவேதான் நல்லோர்களோடு சகவாசம்.